பப்பு, எனக்கு கொஞ்சம் ரொம்ப தலைவலிக்குதுடா, கொஞ்சம் காஃபி போட்டு கொடுத்து போடா.
பா, நான் இப்போதான் குளிக்க போறேன், நீங்களும் கொஞ்சம் போய் போட்டுக்கோங்களேன்.
ஏம்மா இப்போ குளிச்சுட்டு நீ என்ன ஃப்ளைட் பிடிக்கவா போக போற? கொஞ்சம் காபி போட்டு கொடுத்துட்டு போயேன்.
மம்மி அது இல்லை மம்மி, இப்போதான் பாப்பா தூங்கியிருக்கா. நான் இப்போ குளிச்சுட்டு வந்தாதான் குளிச்சுட்டு வர மாதிரி. இதுக்கப்புறம் அவ எந்திரிச்சா எனக்கு டைமே கிடைக்காது, என்னாலையும் சாப்பிட முடியாது. அதனால தான் மம்மி.
சரி இருப்பா, நான் போட்டு வந்துடுறேன்.
மம்மி ஒரு நிமிஷம் மம்மி, ஒரு சின்ன காஃபி தானே, அவங்களே போய் போட்டுக்கிட்டோம்.
அவன் சின்ன வயசுலேருந்து கிச்சன் பக்கமே நான் சேர்த்துனது கிடையாது தெரியுமா? இப்போ போய் அவனை போக சொல்ல முடியுமா? ரெண்டாவது நான் இருக்கிற வரைக்கும் அவன் கிச்சன் பக்கம் வர வேண்டாம். என்னால் முடிஞ்ச அளவு நான் செஞ்சுக்கிறேன்.
மம்மி அப்படி பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் சாப்பிட்ட தட்டை எடுக்கவே மாட்டேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எல்லாமே மாத்திட்டேன்ல. இப்போ முக்கால்வாசி வேலை நான் தான் செய்யறேன். இப்போ நீங்க சொன்ன மாதிரி என் அம்மா அப்பா வந்து சொன்னா என் பொண்ணு எந்த வேலையும் செய்யல, அவ எந்த வேலையும் செய்ய மாட்டான்னு, இந்த குடும்பம் எப்படி மம்மி சந்தோஷமா இருக்க முடியும்? கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் மம்மி சந்தோஷமா இருக்க முடியும்.
சரி போப்பா, போய் போட்டுக்கோ போ.